Friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன் கொண்டு வர போகிறோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஃப்ரூட்டிக் ஸ்டேஜ் பிளான்ட் எதனா வேணும்னா வாட்ஸ்அப்போ இல்லை பார்த்தீங்கன்னா கமெண்ட்லேயோ பதிவு பண்ணுங்க, ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி செடி கொண்டு வாங்க ப்ரோ, எனக்கு இந்த மாதிரி பெரிய செடி கொண்டு வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவக்கோடா பெரிய செடி கொண்டு வர சொன்னீங்க, வியட்நாம் பலா காட்டிங்க. இது மாதிரி ஒரு சில செடியெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுற செடி எது வேணுமோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும், அது வாட்ஸ்அப்பில் போய் கூட மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கமெண்டில் வந்து போடுங்க, ஓகேங்களா? இன்றைக்கி போட்டிங்கன்னா நாங்கள் நாளைக்கு ஃபோர் டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் போகிறோங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து ரிப்ளை வர ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா? ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை வரது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு பெரிய செடி அபியூவோ இல்லை மங்குஸ்டினோ இல்லை ரம்புட்டானோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ், எது மேங்கோ வெரைட்டிஸு இந்த மாதிரி எதுனா வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற வெரைட்டிஸ் இது எதுனா வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அது பெஸ்ட்டான பிளான்ட்டை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து அட்வான்ஸில் இது பே பண்ண தேவையில்ல, நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணால் போதும், ஓகே? அந்த பிளான்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு எந்த ரேர் ஃப்ரூட்ஸ் வேணுமோ இல்லை வந்து எனக்கு இந்த சைஸ் மீடியம் ஃப்ளவர் வேணும், இந்த ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே உங்களுக்கு புது புது கலெக்ஷனாக கொண்டு வந்து போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னென்ன செடிகள் வேணும், பெரிய செடி வேணும், இல்லை இந்த செடி கொண்டாங்க, இந்த வெரைட்டி ஃப்ரூட்ஸ் கொண்டாங்க, இந்த வெரைட்டி ஃப்ளவர்ஸ் கொண்டாங்க, ரோஸ் கொண்டாங்கன்னு, ஓகேங்களா? ரோஸ் எல்லாம் கண்டிப்பாக வரப்போகுது ஒன்றாந்தேதிக்கு மேலே. சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராபெரி இது எல்லாமே வரப்போகுது, ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளான்ஸ்லாம் பேக் பண்ணியிருக்கு, எப்படி டிஸ்பேச் ஆகுது, உங்களுக்கு ஃபோர் டேஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை வர கொஞ்சம் லேட் ஆகும், ஓகேங்களா? வாங்க எப்படிலாம் பேக் பண்ணுறோம், எப்படி டிஸ்பேச் பண்ணுறோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இமாம் பசந்த், அப்புறம் பங்கனப்பள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தனகிரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தனகிரி அல்போன்ஸ்னு சொல்லக்கூடிய மேங்கோ வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு ஃபார்மருக்கு போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்சல் மூலியமாக தான் பண்ணுறாங்க, ஓகேங்களா? எவ்வளோ பெரிய செடி பார்சல் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு. அங்கே பாருங்கள், லோடு ஏற்றிட்டு இருக்குங்க. பார்சல் பண்ணி தான் உங்களுக்கு ஈரோடு, திருச்செங்கோடு, நாமக்கல், சென்னை, கோயம்புத்தூர் எல்லா ஊருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிளான்ஸு சேஃபாக வந்துடும். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலியமாக நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம், ஓகேங்களா? பிளான்ஸோட ஹைட் பாருங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ இதெல்லாம் எவ்வளோ பிளான்ட், இந்த மாதிரி நாலு அடி பிளான்ட்லாம் உங்களுக்கு சேஃபாக வருமானு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக வரும், ஓகேங்களா? உங்களுக்கு வியட்நாம் பலா, கோட்டூர் கோணம் மேங்கோ, ஒரு எலுமிச்சை, தோட்டத்துக்கு வேணுமான லெமனு, ரெட் நெல்லி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிளான்ஸ் வேணுமோ எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். மிக மிக குறைந்த விலையில் தரமான கன்று நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி கொண்டுட்டு போயிட்டே இருக்குங்க, ஓகே. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வேணுமா கூட புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? தென்னஞ்செடி, மாஞ்செடி, சப்போட்டா, ஆரஞ்சு, சாத்துக்குடி எல்லாமே நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதும் வச்சுக்கலாம், நிலத்தில் வைக்கிறதும் வச்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தா கொரியர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பிடுவாங்க. ஒரு பாக்ஸு ஒன் சிக்ஸ்டி கொரியர் போடுவாங்க, ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி டேப் அடிச்சு எப்படி க்ளீனாக பண்ணால் பார்த்தீங்கன்னா இது விழுப்புரம் போகிற பார்சல், சதீஷ்குமார்ன்ற பார்சல் பார்த்தீங்கன்னா கோகோபீட் கூட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அனுமன் சீதா, ஓகேங்களா? அனுமன் சீதா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் ஜம்போ சப்போட்டா ஓகேங்களா. ஒரு சூப்பரான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மாதிரி காய்க்கக்கூடிய வெரைட்டி ஓகேங்களா. இதுவும் பேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் நீட்டாக பேக். ரோஜா பூச்செடிகளும் பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணிட்டு இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு பார்சல் போயிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் ரோஸ் ஆகுது, red rose, skin rose, double delight rose எல்லாமே பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேஃபாக ஓப்பன் பாக்ஸில் உங்களுக்கு வந்து நீட்டாக வரும். நாங்கள் மண்ணை கொட்டிட்டோ இல்லை வந்து குச்சி குச்சியாக இருக்கிற செடியை அனுப்ப மாட்டோங்க. ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷான இருக்கிற பிளான்ட்ஸை தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம் ஓகே. நாங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கோம். இங்கே பாருங்களேன், பிளாக் ரோஸ் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரோஸ் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. செடியோட குவாலிட்டி நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு நர்சரியில் போய் நீங்கள் செடிகள் எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம் ஓகேங்களா. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்னென்ன செடிகள் வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ செஞ்சுக்கலாம். Thank you to all. Bye bye.